Hi viewers, இந்த வீடியோவில் ஒரு தகவல் கொடுக்குறது அந்த வீடியோ மேக் பண்ணோம். ஆக்சுவலாக வந்து இது ஒரு வாட்ஸ்அப் போன மெசேஜ் தான். பள்ளிக்கல்வி இயக்கம் அவசர தகவல். இது வந்து பள்ளிக்கல்வித்துறை கொடுத்த ஒரு தகவல். இது வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அந்த வீடியோ மேக் பண்ணுது. அரசு உயர் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் பணிபுரியும் அனைத்து பாடங்களில் பட்டதாரி ஆசிரியர் விவரங்கள் பணி பதிவேட்டில் SR உள்ளவாறு ஒப்பிட்டு கூகுள் ஃபார்ம் படிவத்தில் 7/3/2000 மாலை 4 மணிக்குள் தனி கவனம் செலுத்தி அனைத்து விவரங்களுக்கு விடாமல் பதிவேற்றம் செய்ய அனைத்து உயர் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகள் தலைமை ஆசிரியர் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பதிவேற்றம் செய்த விவரம் தலைமை ஆசிரியர் சான்றுடன் முதன்மை கல்வி அலுவலகத்தில் தனிநபர் மூலம் நேரில் ஒப்படைக்க வேண்டும். கூகுள் படிவத்தில் பூர்த்தி செய்த விவரம் நம் யார் சரிபார்க்க இயலாது, நம் யாராலையும் சரிபார்க்க இயலாது. பள்ளி கல்வி இயக்கத்தில் மட்டுமே சரிபார்க்க இயலும். பதிவேற்று செய்த விவரங்களை ஆகவே தலைமை ஆசிரியர் தங்களது மேற்பார்வையில் அனைத்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கு விவரங்களும் விடாமல் பதிவேற்றம் செய்யும் முடித்து பட்ட என்று சான்றளிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதாவது என்னது, ஆசிரியர்கள் விவரங்கள் விடாமல் பதிவேற்றம் செய்து முடிக்கப்பட்டது என்று சான்றளிக்க, அதாவது பண்ணிட்டோம் அப்படின்றதுக்கான ஒரு வெரிஃபிகேஷன் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இதுல வந்து சான்று வந்து பாத்தீங்கன்னா அனுமதி பணிகளின் எண்ணிக்கை, அனுமதிக்கப்பட்ட பணிகளின் எண்ணிக்கை, பணிபுரியும் ஆசிரியர் எண்ணிக்கை, காலி பணிகளின் எண்ணிக்கை, கூகுள் படிவத்தில் பதிவு செய்து முடித்த ஆசிரியர்கள் எண்ணிக்கை. ஓகே, இது வந்து இது மாதிரி தான் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. பணியிடங்களின் எண்ணிக்கை, பணிபுரியும் ஆசிரியர் எண்ணிக்கை, காலி பணிகளின் எண்ணிக்கை, அதே மாதிரி ஆல்ரெடி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதோட எண்ணிக்கை அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக அவசரம். மேற்கண்டார் உள்ள எங்கள் பள்ளி அனைத்து பட்டதாரி ஆசிரியர்களின் விவரங்கள் மீறாமல் கூகுள் படிவத்தில் என்னால் சரிபார்க்கப்பட்டு முழுமையாக பதிவேற்றம் செய்யப்பட்டுவிட்டது என்று சான்றளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெட் மாஸ்டர் வந்து சொல்லிக்கும். மிக மிக அவசரம் என்பதால் 7/3/2024 மாலை 4 மணிக்குள் பதிவேற்றம் செய்து முடிந்த சான்றிதழை நேரில் ஒப்படைக்க வேண்டும். கூகுள் ஃபார்ம் படிவம் மின்னஞ்சலில் அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது வந்து முதன்மை கல்வி அலுவலர் அவர்களின் ஆணைப்படி. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியருக்கான high school higher secondary school ஆன ஒரு தகவல் வந்து மிக விரைவில் வந்து பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன பர்பஸ்க்கு அப்படின்றது வந்து நம்மளால கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியல. பட் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நம்மளோட காலியிடங்கள் எண்ணிக்கையை சார்ந்த ஒரு தகவல் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணது. இது வந்து இந்த இன்க்ளூஷன்ல வருமா, அதாவது இப்போ வந்து கால்ஃபர் பண்ண இன்க்ளூஷன்ல வருமா அப்படின்னு நம்மளால கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ ஒரு காலியிடங்கள் எண்ணிக்கை விவரத்தை வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. அது வந்து ரொம்ப வந்து எமர்ஜென்சி அப்படின்ற ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு அந்த வீடியோ மேக் பண்ணது. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் வந்து கண்டிப்பாக வந்து இந்த UGTRB BRT exam கேண்டிடேட்ஸ்க்கு ஒரு ஒரு உறுதுணையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க சைட்ல வந்து கோரிக்கைகளை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு. அது கண்டிப்பா வந்து வெற்றி அடையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம வந்து காத்திருக்கலாம். மிக விரைவில் இதற்கான final answer key plus cut off rank list எல்லாமே கண்டிப்பா ரிலீஸ் ஆகும். அதுக்கான டேட்டு நம்ம வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.